ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம தட்டைப்பயிறு பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் அளவுக்கு பொன்னிறமானதே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இப்படி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன் தட்டைப்பயிறு, இதை போட்டு வணக்கிக்கலாம். தட்டைப்பயிறு போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. காய் வணங்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் டக்குன்னு வேகிறதுக்கு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். காய் மூடி போட்டதையும் ஒரே ஆவியில வெந்துருச்சுங்க. இப்போ பொரியல் தட்டைக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு இறக்கும்போது தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. இப்போ பொரியல் தட்டைக்கு தேவையான அளவு தேங்காய் பூ போட்டு இறக்கலாம். இந்த காய்க்கு கொஞ்சம் தேங்காய் பூ வந்து அதிகமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொரியல், எலுமிச்சைப்பழ சாதம் அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் ஸ்கூல் காலேஜ் போகிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க.
இப்போ பொரியல் தட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Poojaas Tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.